My dear friends, இன்றைக்கு உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினெட்டுல இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? உத்தமர் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். My dear friends, இந்த வசனத்தின்படி ஆண்டவர் உத்தமரின் வாழ்க்கையை அவ்வளவு விரும்புகிறார். அவர் அறிந்திருக்கிறார். நீங்க என்னெல்லாம் செய்றீங்க அப்படின்ட்டு அவர் பார்க்கிறார். இன்றைக்குள்ள காலங்கள்ல யாராவது பார்க்காத நேரத்துல ஈஸியா நம்ம ஏமாத்திட்டு போயிடலாம், இல்லைன்னா இந்த சின்ன தப்பு பண்ணா யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு நம்ம சொல்லி நம்ம வாழ்க்கையை கடந்துட்டு வந்துடலாம். ஆனா ஆண்டவர் உத்தமமா இருக்கணும் அப்படின்ட்டு விரும்புகிறார். ஒரு நீதிமான் வாழ்க்கையை வாழணும் அப்படின்ட்டு ஆண்டவர் விரும்புகிறார். எல்லாவற்றிலும் உண்மையா இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். சின்ன காரியமா இருந்தாலும் பெரிய காரியமா இருந்தாலும் அதை உண்மையா செய்யணும் அப்படின்ட்டு ஆண்டவர் விரும்புகிறார். இப்போ இந்த உலகத்துல பார்க்கும்போது நிறைய பேர் சீக்ரெட்ல நான் இதை செய்யும் போது இது யாருக்கும் தெரியாது அப்படின்ட்டு நினச்சிட்டு அவங்களுக்கு தேவையானதை அவங்க மறைச்சிட்டு செஞ்சு கொண்டு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். உத்தமமா வாழும் பொழுது ஆண்டவர் அதற்கேற்ற பலனை தருவார். அதே தான் பெங்களூர்ல ஒரு ஆட்டோ டிரைவருடைய ஸ்டோரியை நான் வாசித்தேன். அவர் காலையிலயும் ஈவினிங்கும் அவர் ஆட்டோ ஓட்டுவார். அவர் ரெகுலராக இதை ஒவ்வொரு நாளும் செஞ்சுட்டு இருந்தார். ஆனால் ஒரு நாள் அவருடைய அம்மா அவங்க ஆட்டோவில் பின்னாடி சீட்டில் ஒரு பேக்கில் நிறைய பணத்தை அவங்க பார்த்தாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து அவங்க ஃபேமிலியாக திறந்து பார்க்கும்போது, பா என்ன இவ்வளோ பணம் இருக்குது, அஞ்சு லட்சமாவது இருக்கும் அப்படின்ட்டு அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அதை அவங்க யோசிச்சிருந்தாங்கன்னா அவங்களுடைய தேவைகளுக்கு அவங்க யூஸ் பண்ணிட்டு அவங்க பணக்காரங்களா இருந்திருக்கலாம். அவங்க எல்லாமே செட்டில் பண்ணிடலாம் அப்படின்னு யோசிச்சிருந்துருக்கலாம். ஆனால் இந்த ஆட்டோ டிரைவர் என்ன பண்ணார் தெரியுமா? இந்த பேக்கை எடுத்துட்டு அவர் எங்கே அந்த கஸ்டமரை ட்ராப் பண்ணாங்களோ அதே இடத்துக்கு போய் அந்த ஆள்கிட்ட அந்த பேக்கை ஒப்படைச்சாரு. அந்த ஆள் சொன்னார், இது என்னோட மெடிக்கல் பில்லை கட்டுறதுக்கு நான் இந்த பணத்தை எடுத்து வச்சுருந்தேன். நீங்கள் கரெக்டாக வந்து என் கையில் கொடுத்தீங்க, இல்லைன்னா நான் என்ன செய்கிறதுனே தெரியாமல் இருந்தேன். இது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வேறு, நல்ல வேளை என்கிட்ட திருப்பி கொடுத்தீங்க அப்படின்ட்டு அவர் சொல்லி அவருக்கு நன்றி சொன்னார். அதை போலீஸ் டிபார்ட்மெண்ட் கேள்விப்பட்டு அவர் செஞ்ச இந்த உண்மையான செயலுக்காக அவரை கனம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் நியூஸ் சேனல்ல இருந்து எல்லா ரிப்போர்ட்டரும் அவங்க வீட்டுக்கு வந்து அவரை மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாரையும் இன்டர்வியூ பண்ணி எப்படி உங்களுக்கு இதை செய்யணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்டு அவங்களுடைய பேரை அவ்வளோ ஆனர் பண்ணாங்க. அந்த ஊர் ஃபுல்லாக, அந்த தேசம் ஃபுல்லாக அவருடைய நேம் பரவுச்சு. அவர் ஒரு நீதிமான், அவர் ஒரு உத்தமன் அப்படின்ட்டு எல்லாரும் அறிஞ்சாங்க.
ஸோ இதே போல தான் நீங்க செய்ற ஒவ்வொரு உத்தமம் உள்ள காரியமும் வீண் போகவே போகாது. ஆண்டவர் அதை கனம் பண்ணுவார். அதை நீங்க சொல்லியிருக்கலாம், யாருக்கு தெரிய போகுது நான் இதை செஞ்சா அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கலாம். ஆனா நீங்க உத்தமமா இருந்து அந்த காரியத்தை நீங்க செய்யும்போது, உண்மையா செய்யும்போது ஆண்டவர் உங்களுக்கு அதுக்கு ஏற்ற பலனை தருவார். யார் பார்க்கலனாலும் பரவாயில்ல, ஆண்டவர் அதை பார்த்து உங்களுக்கு ஏற்ற பலனை தருவார். அது உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்க குடும்பத்திலையும் நீங்க பார்ப்பீங்க. அந்த சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். ஸோ இன்றைக்கு இந்த வாக்குத்தத்தத்தை சந்தோஷமாக பெற்றுக்கொள்வோம். நம்ம உத்தமமாக வாழ வேண்டும் என்று நாம் ஆண்டவரிடத்தில் அர்ப்பணிப்போமா? ஏசப்பா, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் சுவாமி. இன்றைக்கு அஹ், நாங்கள் உத்தமமாக வாழ கிருபை தாரோம் சுவாமி. எந்த காரியத்திலையும் காம்ப்ரமைஸ் பண்ணாம உமக்காக உம்முடைய கண்களுக்கு முன்பாக எங்களுடைய வாழ்க்கையை கரெக்டாக வாழ கிருபை தாரோம் சுவாமி. என்ன சின்ன காரியமாக இருந்தாலும் பெரிய காரியமாக இருந்தாலும் அதில் எல்லாவற்றிலையும் உத்தமமாக உண்மையாக செய்ய கிருபை தாரும் சுவாமி. மற்றவர்களுக்கு உதவி செய்ய கிருபை தாரும் சுவாமி. எங்களுடைய ஸ்கூல்ல, எங்களுடைய ஆஹ், எங்களுடைய ஒர்க்ல, எங்களுடைய வீட்டில் கூட எல்லா காரியத்திலையும் உண்மையாக இருக்க கிருபை தாரும் அப்பா. அப்பொழுது அவர்களுடைய குடும்பத்தை நீர் ஆசீர்வதித்து உயர்த்தும் சுவாமி. அவர்களுடைய பெயரை பிரஸ்தாபமாக்கும் சுவாமி. அவர்களுக்கு சுற்றி இருக்கிறவர்கள் முன்பாக அவர்களுடைய பெயரை உயர்த்தும் அப்பா. அவர்களை கனம் பண்ணும் சுவாமி. இன்றைக்கு யாரெல்லாம் இந்த டிசிஷன் எடுத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்யும் அப்பா. உம்முடைய கிருபையை தாரும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். God bless.